அனைவருக்கும் வணக்கம். வித்யார்த்தி விஞ்ஞான் மந்தன்-2024. இது ஒரு இணைய வழியில் நடைபெறும் அறிவியல் விழிப்புணர்வு திறனறித் தேர்வாகும். இது குறித்து முழு விவரத்தையும் இந்த காணொலியில் உங்களுக்கு கூறுவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்திய அரசின் கலாச்சார அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் தேசிய அறிவியல் அருங்காட்சியகங்கள் விபா என்சர்ட் இணைந்து தேசிய அளவிலான அறிவியல் விழிப்புணர்வு தேர்வை ஒவ்வொரு வருடமும் நடத்தி வருகிறது. அறிவியல் மனப்பான்மையை மாணாக்கர்களிடம் வளர்ப்பதோடு அறிவியல் மற்றும் ஆராய்ச்சித் துறையில் ஈடுபாட்டை அதிகரிக்கவும் இத்தேர்வு நடத்தப்பட்டு வருகிறது. மாணவர்கள் தாம் பயின்று வரும் பள்ளியில் இருந்தே இத்தேர்வை எழுதலாம் அல்லது வீட்டில் இருந்தவாறே இத்தேர்வை இணைய வழியில் மாணவர்கள் எழுதலாம். இந்தியா முழுவதும் இத்தேர்வை மாணவர்கள் எழுத திட்டமிடப்பட்டுள்ளது. அக்டோபர் 23 2024 புதன்கிழமை மற்றும் அக்டோபர் 27 2024 ஞாயிற்றுக்கிழமை ஆகிய இரு நாட்கள் இணைய வழியில் நடைபெற உள்ளது. ஸ்மார்ட் போன், டேப்லெட், மடிக்கணினி, கணினி மூலம் தேர்வு நடைபெற உள்ளது. இந்த திறந்த புத்தகத் தேர்வினை ஆங்கிலம் தவிர தமிழ், மராத்தி மற்றும் தெலுங்கு ஆகிய பிராந்திய மொழிகளிலும் மாணவர்கள் தேர்வு எழுத இயலும். முக்கியமாக தமிழ் வழியில் தேர்வு எழுதும் மாணாக்கர்களுக்கு தேசிய அளவிலான தேர்வு வரை அனைத்தும் தமிழிலேயே தேர்வு நடைபெறும். தேர்வுக் கட்டணம் 200 ரூபாய். விண்ணப்பிக்க கடைசி தேதி செப்டம்பர் 15 2024. தேர்வு நேரம் 90 நிமிடங்கள். தேர்வினை காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எப்போது வேண்டுமானாலும் எழுதலாம். 6ஆம் வகுப்பு முதல் 11ஆம் வகுப்பு வரை உள்ள அனைத்து மாணவர்களும் இத்தேர்வு எழுதலாம். 6 முதல் 8 வரை ஒரு பிரிவாகவும், 9 முதல் 11 வரை மற்றொரு பிரிவாகவும் தேர்வு நடைபெறும். தேர்விற்கான பாடத்திட்டம்: பள்ளி மாணவர்களின் அறிவியல் மற்றும் கணித பாடப்புத்தகத்தில் இருந்து 50% வினாக்களும், அறிவியல் வளர்ச்சியில் இந்தியர்களின் பங்கு, டாக்டர் சாந்தி சொரூப் பட்நாயக் அவர்களின் வாழ்க்கை வரலாறு மற்றும் இந்தியாவின் சுதந்திர போராட்டம் மற்றும் அறிவியல் ஆகிய புத்தகங்களில் இருந்து 40% கேள்விகளும், சிந்தித்து விடையளித்தல் என்ற தலைப்பில் 10% கேள்விகளும் ஆகஸ்ட் மொத்தம் 100 கேள்விகளுக்கு விடையளிக்க வேண்டும். மாணவர்கள் www.vvm.org.in என்ற இணையதளம் மூலமாக விண்ணப்பிக்க வேண்டும். இத்தேர்வில் வெற்றி பெறும் மாணவர்களுக்கு பல பரிசுகள், கல்வி உதவித்தொகை, மாநில மற்றும் தேசிய அளவிலான அறிவியல் ஆராய்ச்சி மையங்களில் 1 முதல் 3 வாரங்களுக்கு பயிற்சி பெறும் வாய்ப்பை பெறுகிறார்கள். மாணவர்கள் அதிக அளவில் கலந்து கொண்டு வெற்றி அடைய எங்களது SRIHARI TIMES YouTube channel சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.